Hello guys, so Mahanadi serial promo என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி யமுனாவும் நிவினும் கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து வராங்க. அப்போ வந்து யமுனா ஃபேமிலி, அவங்க அம்மா பாட்டி அவங்களாம் வந்து பார்த்துட்டு செம்ம ஷாக் ஆகுறாங்க. ஸோ காவேரியை எப்படி அவங்க அம்மா வெளுத்து வாங்கினாங்களோ அதே மாதிரி யமுனாவை நல்லா போட்டு சாத்துறாங்க. அப்போ வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் அப்பா வந்து நீ கலெக்டர் ஆவேன்னு ஆசைப்பட்டார், நீ என்னன்னா இந்த மாதிரிலாம் பண்ணி திரிஞ்சிட்ருக்க, என்றைக்கு உங்கள் அப்பா இறந்தாரோ அன்றைக்கே வந்து உங்களெல்லாம் விஷம் வச்சு கொன்று இருக்கணும், அதெல்லாம் ஏன் தப்பு தான் அப்படின்னு விஜய்க்கு வந்து செம்ம கோவமாயிடுது, கத்திடுறாரு. விஜய் வந்து, நாங்கள் வந்து உங்கள் பொண்ணை சாவுலேருந்து தான் மீட்டு கொண்டு வந்திருக்கோம், அவள் வந்து சூசைட் அட்டன் பண்ணியிருக்கா அப்படின்னு சொன்னோடனே அங்கே எல்லாருக்குமே செம்ம ஷாக் ஆகிடுது. ஸோ இதுதான் இன்றைக்கான ப்ரோமோ. நிவின் வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்காப்புல. ஓகே, கல்யாணம் ஆயிடுச்சு, சரி ஓகே, இதுக்கு மேலே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதுவே நம்ம இப்போ இப்படி தான் சொல்லிகிட்ருப்போம் இந்த பேரை. கொஞ்சம் கொஞ்சம் போக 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 நிவினும் யமுனாவும் சிரிக்க ஆரம்பித்தாங்கன்னா அந்த பேர் வந்து பீக்கில் போகும். அதுதானே நடக்குது எப்போவுமே. Okay guys, okay, let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.